ஆக இந்த பனியன்ல இருக்காரு அவர் எனக்கு 25 வருஷமா தெரியும். எல்லாரும் நினைப்பீங்க வாலி படத்துல இருந்துதான் அவரை தெரியும்னு. இல்ல, அதற்கு முன்னால் ஒரு படம் மைனர் மோசஸ்னு, அப்பையிலிருந்து அவர் எனக்கு தெரியும். ஆனால் அன்று பார்த்த அஜித் வேறு, இன்று பார்க்கும் தலை வேறு. இந்த டைரக்டர் ராஜா சேதுபதி இருக்காரு, இவர் வந்து ரொம்ப புத்திசாலிங்க. அதாவது இது வந்து பாலச்சந்தர் சார் டெக்னிக். இது என்ன அழகா இந்த ஹீரோ எப்பெல்லாம் படம் ஃபுல்லா இந்த பனியன் போட்டு வராருன்னு நினைக்கிறேன். இந்த பனியன் எங்கெல்லாம் ஸ்கிரீன்ல தெரிய போதோ அங்கெல்லாம் சாவ போறாங்க ஆடியன்ஸ். அது மிகப்பெரிய புத்திசாலித்தனம். அதை ரொம்ப அழகா சுரேஷுக்கு அதை கையாண்டிருக்கிறார். யாரு நம்ம இவர் வந்து பனியன்ல இவரை வச்சிருக்காரு. ஆனா கோடிக்கணக்கான ரசிகர்கள் பனியனுக்குள்ள இதயத்துல வச்சிருக்காங்க, இதயத்துல வச்சிருக்காங்க. சரி, ஏன் நான் யோசிச்சு பாக்குறேன், இல்ல என்ன பண்ணார் இவரு, எதனால இவ்வளவு இளைஞர்களுக்கும் ரசிகர்களுக்கும் இவர் மேல இப்படி ஒரு வெறித்தனமான காதல்னு நான் அடிக்கடி அவர்கிட்டயே கூட கேட்டிருக்கேன், அவர்கிட்டயே கேட்டிருக்கேன். அவர் ஒண்ணு ஜி I don't know அப்படிம்பாரு. அவர் வேணா I don't நோன்னு சொல்லலாம், but I know, I know. தன்னம்பிக்கை, உழைப்பு, முயற்சி, விழ விழ எழுதல், எத்தனை ஆக்சிடென்ட் ஆனாலும் அதையும் தாண்டி நின்று காட்டுறது, கெத்த விடாத மச்சி கெத்த விடாதன்றதுக்கு வந்த ஒருவரை தன் இதயத்தில் தான் தன் பனியனை தாங்குகின்ற ஒரு கேரக்டராக இங்க சுரேஷ் வந்திருக்காரு. சுரேஷ் பத்தி சொல்லணும்னா, இப்ப இந்த ட்ரெய்லரு இந்த சாங் எல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒண்ணு தோணுச்சுங்க. நான் அதிகம் பேச விரும்பல, நிறைய பேர் பேசணும், அதை சொல்லிட்டு நான் விடைபெற விரும்புறேன். 1990s 2000லாம் ராஜ்கிரண் சார் நிறைய கிராம படங்கள் பண்ணார். அவருக்கும் ஒரு மிகப்பெரிய பாக்கெட் ஆஃப் ஆடியன்ஸ் தென் தமிழ்நாட்டுல ஒவ்வொரு கிராமத்துலயும் ஒரு ஹீரோ பெருசா ஜெயிக்கணும்னா சிட்டியை வச்சு மட்டும் வேலைக்கு ஆகாது, கிராமத்துக்கு இறங்கணும். கிராமத்துல பிஎம்சி சென்டர்ல எந்த ஹீரோ ஜெயிக்கிறாரோ அவர் தான் மிகப்பெரிய மாஸ் ஹீரோவாக வர முடியும். அந்த மாதிரி ஆமா, அது நிச்சயமா தலையும் மாஸ் ஹீரோ தான், தளபதியும் மாஸ் ஹீரோ தான்.
ஏன்னா அவங்க பிஎன்சி பிஎன்சி டிஇஎஃப்னு உள்ள போயிட்டே இருக்காங்க. அது மாதிரி கிராமத்திற்கான ஒரு ராஜ்கிரண் சார் பண்ணக்கூடிய கேரக்டர் பண்ணுவதற்கு இன்று ஆள் இல்லை. அதை சுரேஷ் நிச்சயமாக நிரப்புவார். இதுக்கு கை தட்டலைன்னா வீட்டில் போய் ஃபீல் பண்ணிடுவோம். அது ஒண்ணு. இந்த படத்துல அதைத்தான் நான் மெயினா சொல்ல விரும்புறேன். இந்த படம் ஜெயிக்கணும். 25 வருஷமா நான் வந்து ஒருத்தருக்கு தெரியும்னு சொன்னேன். அதே 25 வருஷமா இன்னொருத்தர் தெரியும். அது இந்த படத்தோட இயக்குனர் ராஜா சேதுபதி. இவர் வந்து எனக்கு நண்பர் மட்டுமல்ல, இவர் எனக்கு உறவினரும் கூட. இவருடைய மனைவி வழியில் எனக்கு மிக நெருங்கிய உறவினர். இவருடைய கஷ்டத்தை, இவர் போராட்டத்தை நான் 25 வருஷமா நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். இவர் வந்து ஸ்டில் போட்டோகிராஃபரா ஆரம்பிச்சாரு, அவர் வாழ்க்கைய அசிஸ்டன்ட் டைரக்டரா இருந்தாரு. என் கல்யாணத்துக்கே போட்டோ எடுத்தது இவர் தான். அப்படி ஆரம்பித்த அவர் போராடி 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 விழுந்து விழுந்து எழுந்து விழுந்து விழுந்து எழுந்து இன்னைக்கு வந்து பெருசா பெருசா நிக்கிறார் இந்த படத்துல. நிச்சயமா இதுல இருந்து இவருடைய Travel ரொம்ப நல்லா போய் நல்ல நல்ல வெற்றி. ஏன்னா புத்திசாலி பையன், நல்ல ஐடியா உள்ளவர் அவரு. ஒரு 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 கமர்ஷியல் சப்ஜெக்டை அழகா ஹேண்டில் பண்ணி ஒரு ஹீரோவை கமர்ஷியல் ஹீரோவாக மாற்றக்கூடிய யுக்தி ராஜா சேதுபதி இருக்கு. நான் சொல்றேன் பாருங்க, இந்த படம் வந்ததுக்கு அப்புறம் 2-3 பேர் பெருசா வருவாங்க. டெஃபினெட்லி ஹீரோ வந்து பெரிய ஹீரோவா, பிஎன்சி ஹீரோவா வரப்போறாரு. அதுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல கொடுங்க. சூர்யா ஆல்ரெடி பெரிய பெரிய காமெடியன் ஆயிட்டாரு. அது தப்பே இல்லை. அவர் ஒரு ஷாட்டுக்கு வந்தாலும் சாங்ல வந்தாலும் எவ்வளவு ரசிக்கிறாங்க. நல்ல மனசு. மத்தவங்களுடைய வளர்ச்சியில் முகம் மலர்பவர்கள் தான் மிகச்சிறந்தவர்கள். மத்தவங்க வளரும் போது அதை பார்த்து சந்தோஷப்படணும். சூரி, கருணாசு, சீமான் அண்ணன் இவங்கெல்லாம் அது மாதிரியான உயர்ந்த எண்ணங்கள், உள்வாசத்து நல்லா இருக்கு அவங்களுக்கெல்லாம். அதனாலதான் அவங்க வரும்போது மேடையில மக்கள் அவ்வளவு தூரம் ஆரவாரிக்கிறீர்கள். உங்களுக்கு தெரியும் யாருக்கு கை தட்டணும் யாருக்கு சும்மா இருக்கணும்னு உங்களுக்கு தெரியும். ஆனா உண்மையா இல்லையா? ஆனா அவங்களுக்கு அவ்வளவு தூரம் நீங்க வந்து உங்களுடைய அன்பை பொழிந்தீர்கள். அவர்கள் எல்லாம் வாழ்க. இந்த படம் நிச்சயமாக ஜெயிக்கும். இந்த படத்துல இன்னொருத்தர் இந்த அமுதவாணன்ற பையன் நிச்சயமா ஒரு பெரிய டான்சராகவோ அல்லது ஒரு நல்ல காமெடியனாவோ வரப்போறார். நிச்சயமா வருவாரு. அவருடைய வாழ்த்துக்களை தெரிவிப்போம். இனியவன் இசையும் நல்லா இருக்குது, நல்ல ஃபீலோட கொடுத்திருக்காரு. ஏன்னா குத்து பாட்டுனா ஈஸியா பழந்தமிழ் பாடல்கள் தெருக்கூத்து மெட்ல அழகா நம்ம பழந்தமிழ் பாடல்கள் தெருக்கூத்து கிராமத்து இசையில இருந்து நம்ம ஈஸியா போட்டு போயிடலாம். ஆனால் சென்டிமெண்ட்டுக்கு சாங் போடுற போது நம்ம இளையராஜாவை தவிர வேற யாரையுமே யோசிக்க முடியாது. இசைஞானி இளையராஜாவை தவிர இப்ப நம்ம யோசிக்க முடியல. ஆனால் அதை கொஞ்சம் கொஞ்சம் நெருங்குற மாதிரி யாரும் வந்தால் கூட அவர்கள் பெரிய இசையமைப்பாளராக மிளிர்வார்கள். இனியவனிடம் அதை நான் இனியவன் நல்ல இசையமைப்பாளராக வருவார் என்று கூறி யூனிட்ல நடிச்ச அத்தனை பேருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை சொல்றேன். இந்த படம் தீபாவளிக்கு தைரியம் தீபாவளிக்கு தைரியம் தான். பெரிய பெரிய படங்கள் வர்ற நேரத்துல தலையாவே வருது இந்த படம். தலையை வந்து நெஞ்சில் சுமந்து வரும் தலையாய படமாக இந்த படத்தை ரசிக பெருமக்கள் வில்லா பாண்டியை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று கூறி யூனிட்ல உள்ள அத்தனை பேருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.